நீலகிரி மாவட்டம் ஊசிமலை காட்சிமுனை அருகே தேனீக்கள் கொட்டி இளைஞர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் கள்ளிக்கோட்டையைச் சேர்ந்த இளைஞர் ஜாபிரும் அவரது நண்பரும் தடை செய்யப்பட்ட வனப்பகுதிக்கு சென்றுள்ளனர். அப்போது தேனீக்கள் கொட்டியதில் ஜாபிர் உயிரிழந்தார். அவரது உடலை தீயணைப்புத் துறையினரும் வனத்துறையினரும் மீட்டு வந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே உள்ள இரும்புலி கண்டமநல்லூர் உடையந்தாங்கலுக்கு கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வரும் திருநாவுக்கரசு என்பவர் பட்டா மாறுதலுக்காக லஞ்சம் பெற்றபோது கைது செய்யப்பட்டார். உடையந்தாங்கலை சேர்ந்த விவசாயி சுபாஷ் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் பட்டா மாறுதலுக்காக 5000 ரூபாய் லஞ்சம் பெற்ற VAOவை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் அரிய வகை தங்கமணி
என்னோட பிசினஸுக்கு GST notice வந்திருக்கு பாரு. ஏய், உடனே GST expert பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த மணி 6 மில்லிமீட்டர் சுற்றளவும் 4.7 மில்லிமீட்டர் கனமும் 22 மில்லிகிராம் எடையும் கொண்டதாக உள்ளது. இதன் மூலம் தொன்மையான மனிதர்கள் விலையுயர்ந்த தங்க ஆபரணங்களை பயன்படுத்தி இருக்கலாம் எனவும் பெரிய அளவில் வாணிபம் நடந்ததற்கான சான்றாக உள்ளதாகவும் தொல்லியல் துறையினர் தெரிவித்தனர்.